அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இப்போ கோடை வெயிலோட தாக்கம் வந்து வெகுவாக அதிகமாகிடுச்சு. இந்த கோடை வெயில் தாக்கத்துலேருந்து தப்பிக்க நம்ம ஏதாவது குடிக்கணும்னு நினச்சா என்ன குடிக்கலாம்? சர்க்கரை உள்ளவர்களுக்கு இந்த சந்தேகம் வெகு நாளாக இருக்குது. முன்ன இருக்க வீடியோஸ்லேயும் வந்து நான் வந்து இதை பற்றி சொல்லியிருந்தாலும் இந்த சமயத்தில் இது வந்து நிறைய பேர்த்துக்கு தேவைப்படுதுங்கிறனால நான் அதை வந்து மறுபடியும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ ரெண்டு விஷயம் வந்து நமக்கு வந்து ஃபேமஸாக இருக்குது, நம்ம ஊரில் பரபரப்பாக இருக்குது. ஒன்று அரசியல், இன்னொன்று ஐபிஎல். அதை தாண்டி ஒரு விஷயம் பரபரப்பை அதிகப்படுத்துறது என்னன்னு கேட்டிங்கன்னா கோடை வெயில். ஆமாங்க, கோடை வெயில் சுட்டரிக்குது, மக்கள் எல்லாம் தாகத்தில் தத்தளிக்கிறாங்க. அப்போ சர்க்கரை உள்ளவங்களுக்கு ஆல்ரெடி பாதிப்புகள்னாலேயே வந்து அவங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷனுங்கிற நீர் சத்து குறைபாடு இருக்கும். இந்த வெயில்னால ஏற்படுற மிக முக்கியமான பாதிப்பும் இந்த டீஹைட்ரேஷன் தான். நமக்கு வந்து அதீத சோர்வு, இல்லை கால் கையெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கிறது, இல்லை அதிக தாகம், ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த டீஹைட்ரேஷனால் வருது. இது எல்லாமே ஆல்ரெடி சர்க்கரை உள்ளவங்களுக்கு இருக்கிறனால இந்த வெயில் காலத்தில் இது இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எல்லாத்துக்கும் என்ன சந்தேகம்னா, வரவங்க எல்லாம் கேட்குறாங்க, டாக்டர் நான் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் குடிக்கலாமா, இல்லை வந்து இது முலாம்பழம் ஜூஸ் குடிக்கலாமா, இதெல்லாம் வந்து குளிர்ச்சி தானே, நம்ம உடம்பை வந்து டீஹைட்ரேஷனை தணிக்குமில்ல, அதனால் நமக்கு வந்து பெட்டராக ஃபீல் பண்ண முடியுமில்லன்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரு தெளிவு இந்த வீடியோவில் நம்ம கொடுக்கலாம். முதல்ல வந்து நம்ம எந்தெந்த உணவுகளை தவிர்க்கணும், எந்தெந்த நீராகாரங்களை தவிர்க்கணும், எதனால் தவிர்க்கணும்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் எந்தெந்த நீராகாரங்களை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் முதல்ல தவிர்க்க வேண்டிய விஷயங்களில் நான் முதல் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, ரொம்ப எல்லாத்துக்கும் நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், வெளியில் போனாலே கிடைக்கும், ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ். இப்போ நான் சொன்ன மாதிரி முலாம்பழம் ஜூஸோ, இல்லை வந்து மாதுளை ஜூஸோ, இல்லை வந்து என்னது ஆரஞ்சு ஜூஸோ, இல்லை தர்பூசணி ஜூஸோ வந்து வெயிலுக்கு நல்லது அப்படின்னு நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக பழத்தை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடும்போது சுகர் ஏறுறதை விட அதை ஜூஸாக பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சுகர் வந்து வேகமாக கூடும். உங்கள் சர்க்கரையோட அளவு அதிகமாகிறதுனால அது என்னவாகும் அப்படின்னீங்கன்னா, எக்ஸ்ட்ரா இருக்க சுகர் எல்லாத்தையும் நம்ம உடம்பு சர்க்கரை உள்ளவர்களுக்கு வெளியே தள்ளணும்னு யூரின் வழியாக வெளியே தள்ள ஆரம்பிக்கும். யூரின் வழியாக வெளியே தள்ளும் போது நீரையும் இழுத்துட்டு போகும். ஸோ டீஹைட்ரேஷனை அதிகப்படுத்தும், குறைக்காது. ஸோ நீங்கள் பருகிற நீராகாரம் உங்கள் சர்க்கரையோட அளவு உயர்த்துனா அது டீஹைட்ரேஷன் அதிகப்படுத்தும், நீர் சத்து குறைபாடு அதிகப்படுத்தும், குறைக்காது. அதனால் பாதிப்புகள் அதிகம். அதே போல தான் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ். நமக்கு வந்து கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது எல்லாமே வந்து சர்க்கரையோட அளவை அதிகப்படுத்தும், அதுவும் வந்து நமக்கு வந்து ஆகாது. மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Sugar cane juice. இதுவும் வந்து இந்த வெயில் காலத்தில் அதிகமாக எல்லாத்துக்கும் இழுக்கும். அப்படியே பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து குடிக்கணும்னு ஒரு கிரேவிங் வரும். ஸோ நிறைய பேர் சொல்கிறது அந்த Sugar cane juice நல்லது, உங்களுக்கு சர்க்கரை உள்ளவங்களுக்குலாம் ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக சர்க்கரை உள்ளவங்களுக்கு Sugar cane juice சர்க்கரையை உயர்த்தும். சர்க்கரையை உயர்த்துறதுனால இது வந்து டீஹைட்ரேஷனை அதிகப்படுத்தும். நாலாவது வந்து கம்மங்கூழ். இது வந்து எல்லா பக்கமும் அங்கங்கே பானை வச்சு நம்ம கொடுத்துட்ருப்பாங்க. இந்த கம்மங்கூழ் வந்து குளிர்ச்சி தானே, ஏன் நான் வெயிலுக்கு குடிக்கக்கூடாது அப்படின்னா, கம்பங்கூழ் குளிர்ச்சி தான். ஆனால் அதை நீங்கள் கம்பை உடச்சி அதை வந்து கூலாக பண்ணி குடிக்கும்போது, இல்லை ராகியை நீங்கள் கூலாக பண்ணி குடிக்கும்போதும் சுகர் லெவல்ஸ் அதிகமாகும், கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் சர்க்கரை உயரும். அதனால் சர்க்கரை உள்ளவர்கள் நிச்சயமாக வந்து இதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் வந்து ஃப்ளேவர்டு மில்க்கு, பாதாம் மில்க்கு, ரோஸ் மில்க்கு, இந்த மாதிரி இதுவும் வந்து நமக்கு வந்து வெளியில் போனால் எல்லா பக்கமும் கிடைக்கிறது. இதுவும் உங்களை சர்க்கரை உயர்த்துறதுனால இதையும் தவிர்க்கணும். ஸோ தவிர்க்க வேண்டிய அஞ்சு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ், அதே மாதிரி கோலா மாதிரி இந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ். மூணாவது விஷயம் வந்து Sugar cane juice, கரும்புச்சாறு. நாலாவது விஷயம் வந்து கம்மங்கூழ் இல்லைன்னா ராகி கூழ், இந்த மாதிரி கூல் ஐட்டம்ஸ். அஞ்சாவது வந்து ஃப்ளேவர்டு மில்க், ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு, இந்த மாதிரி ஃப்ளேவர்டு மில்க். ஸோ இதெல்லாம் தவிர்த்து நான் என்ன டாக்டர் குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் எல்லாத்துக்கும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய விஷயம் தண்ணீர். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தண்ணி குடிக்குமோ முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் குடிங்க. அது வாட்டர் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ தண்ணீர் எனக்கு பத்தலை, வேறு ஏதாவது நான் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அடுத்து உங்களுக்கு ஈஸியாக அவைலபிளான ஆப்ஷன், இயற்கையான ஆப்ஷன் இளநீர். இளநீர் சர்க்கரை உயர்த்தும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே, இல்லை நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக இளநீரில் கொஞ்சம் குளுக்கோஸ் இருக்குது, மைல்டாக சுகரை ஏற்றலாம், ஆனால் வந்து பெருசாக வந்து அது பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே போல் இளநீரும் நீங்கள் வாங்கும்போதே கரெக்டாக பார்த்து, இந்த வழுக்கையான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, உள்ளே வந்து தேங்காய் எல்லாம் வெறும் தண்ணி மட்டும் இருக்கிற மாதிரி அது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரையோட அளவு அதிகப்படுத்தாது, எலக்ட்ரோலைட்ஸ் வந்து நல்லா வந்து ரீப்ளேஸ் பண்ணும். ஸோ ரெண்டாவது விஷயம் இளநீர். மூன்றாவது ரொம்ப காமனாக அங்கங்கே வந்து பானை வச்சு இலவசமாக கொடுத்துட்ருப்பாங்க, நீர் மோர். ஸோ இந்த நீர் மோர் வந்து வெயிலுக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. அது வந்து தாகத்தை தணிக்கும், சூட்டை தணிக்கும், அதே போல் எலக்ட்ரோலைட்ஸையும் வந்து நமக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணும். நாலாவது விஷயம் வந்து அன்ஸ்வீட்டன் லைம் ஜூஸ், அதாவது சுகர் சேர்த்தாத எலுமிச்சை சாறு சால்ட்டு போட்டு. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ரீஹைட்ரேஷனை வந்து நல்லா பண்ணும், அதாவது வந்து நீர்ச்சத்து குறைபாடை நல்லாவே கரெக்ட் பண்ணும். அஞ்சாவது விஷயம் வந்து நமக்கு வேறு எதுவும் கிடைக்கல, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா பக்கத்தில் ஒரு மெடிக்கல் ஷாப் பார்த்து இந்த எலக்ட்ரோலைட் பவுடரை வாங்கி ஒரு 1 லிட்டர் தண்ணியில் கலக்கி குடிங்க. அப்படி இல்லைன்னா இந்த எலக்ட்ரோலைட்டே வந்து 200 ml juice மாதிரி உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது, அதை எடுத்துக்கலாம். இது வந்து டீஹைட்ரேஷன் அப்படிங்கிறது வெறும் நீர் மட்டும் குறையிறதில்ல, நீரோட சேர்த்து மற்ற மினரல்ஸும் சோடியம், பொட்டாசியம், குளோரைடு அந்த மாதிரி மினரல்ஸும் வந்து நமக்கு வந்து குறைபாடு வரும். ஸோ இந்த மாதிரி இளநீரோ இல்லை நீர்மோரோ லைம் ஜூஸோ இல்லை எலக்ட்ரோலைட்ஸோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மினரல்ஸ் கரெக்ட் ஆகிறதும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால அதோட பாதிப்புகள் வந்து வெகுவாக குறையும். நான் அந்த எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப ஒரு மாதிரி வெயிலில் சுற்றிட்டு ஒன்றுமே பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த எலக்ட்ரோலைட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த கோடை காலத்தில் இந்த கோடையின் தாக்கத்திலிருந்து தாகத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக்கொள்ள, பாதிப்புகள் இல்லாமல் தப்பித்துக்கொள்ள சர்க்கரை உள்ளவர்களுக்கு எடுத்துக்கக்கூடிய 5 விஷயங்களும் தவிர்க்க வேண்டிய 5 விஷயங்களும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.